Welcome to Dcr Properties. இன்றைக்கி என்ன ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான Rentel income property பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவை டு பொள்ளாச்சி ரோட்டில் கோவில்பாளையம்ங்கிற ஒரு ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. கோவில்பாளையம்லேருந்து நெகமம் போகிற ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக அஞ்சரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூறு சதுரடி பில்டிங் கொடுத்துருக்காங்க. இது பில்டிங்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெண்டு கடையும் பத்துக்கு பத்துங்கிற அளவில் இருக்க முன்னாடி ரெண்டு கடைங்க. அந்த கடைக்கு அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியாங்க. சவுத் பார்த்த சைட்டில் ஈஸ்ட் பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனோன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு அறுபதுங்கிற சைஸில் ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்க்கு மேலே பார்த்தீங்கன்னா கூலிங் ஷீட் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா building approval, plan approval, D T C P approval எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. அந்த போர்ட்டிகோ ஸ்பேஸை தாண்டினா பதினாறுக்கு பதினொன்றுங்கிற ஒரு சின்ன சிட் அவுட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் நல்ல தண்ணி connection, water tank, septic tank, water tank பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. சைட்டோட நார்த் வெஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் ஒரு அவுட்டர் டாய்லெட் போட்டு பக்கத்தில் அவுட்டர் ஸ்டேர் வச்சு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அஞ்சரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூறு சதுரடி பில்டிங் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பேசுகிறப்ப விலை குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. உள்ள என்ட்ரான்னா அந்த வீடு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்க ஒரு ஹாலுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் இருக்க ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே பத்துக்கு பத்து பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுக்கு காமனாக ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பத்து அப்படிங்கிற அளவில் இருக்க ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டுக்குமே காமனான ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். டிசிஆர் ப்ராப்பர்ட்டிஸை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற low budget video, rental property video எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகுங்க. Thanks for வாட்சிங். Dcr Properties யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.